எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கணும், ஒன்னா இணைக்கணும். இணைக்கிறதுல தான் நன்மையே இருக்கு. இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். ஒன்று சேர்ந்தாதான் உலகமே சந்தோஷமா இருக்க முடியும். அப்பதான் விரிசல் உண்டாகாது. இதுதான் வாஸ்து சாஸ்திரத்தோட நியதி. மகா வாஸ்து சாஸ்திர நிபுணர் அம்மாச்சாரியார் திருமலாம்பாவை நேரடியாக பார்க்க வந்திருக்கிறார். எடுத்துக்கோங்க.
எதை?
இவங்க ஞானத்தோட லாபத்தை எடுத்துக்கோங்க மகாராணி. சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்க அத ஒரே நொடியில போக்கிடுவாங்க.
மந்திரியாரே, உங்க சிம்மாசனத்தை திருப்பி போட்டிருக்காங்களா?
இல்ல மகாராஜா, சரியாதான் இருக்கு.
உங்க மனைவிக்கு புத்தி சுவாதீனம் இல்லையா?
இல்லையே.
தினமும் பாரமான குடத்தை சுமந்து போயிருக்கீங்களா?
அட இல்லப்பா, இல்ல.
அப்ப நீங்க இங்க நடக்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, பின்னாடி போங்க.
என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
மகாராணி சின்னாதேவி வாமாச்சாரியாரோட அறிவுரையால அவங்க அறையில அன்னப்பறவையோட படத்தை வச்சிருக்காங்க. அதோட பலன் மகாராஜா என்னோட அறைக்கு வரவே மாட்டேங்கிறாரு. அப்படியே வந்தாலும் அப்படியே ஓடிடுறாரு.
ஐயோ பைத்தியம்!
பண்டிதனே ராமகிருஷ்ணா, அம்மா இப்ப பைத்தியம்னு யாரு சொல்லிட்டு இருக்காங்க?
அரசே, அது
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இந்த பிரச்சனைக்கான தீர்வை ஒரே நிமிஷத்துல சொல்லிடுவாங்க. ஜோடி அன்னப்பறவையோட படத்தை மகாராணி சின்னாதேவி அறையில இருந்து எடுத்துட்டு வந்து உங்க அறையில வச்சுக்கோங்க.
ஆனா மகாராணி சின்னாதேவி அந்த படத்தை என்கிட்ட கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அதுக்குன்னா இன்னொரு யோசனை இருக்கு. முத்துக்கள் நிறைஞ்ச மாலைய அணிஞ்சுக்கோங்க.
அதனால என்ன பிரயோஜனம்?
இதுக்கு பதில் நானே சொல்றேன். அன்னப்பறவைகளுக்கு முத்துக்கள்னா ரொம்ப பிடிக்கும். முத்துக்கள்னால ஈர்க்கப்பட்டு அந்த அன்னப்பறவைகள் உங்க அறைக்குள்ள வந்துடும்.
நிஜமாவா?
எந்த அன்னப்பறவைய பத்தி இவங்க பேசிட்டு இருக்காங்க?
மகாராஜா, உங்களை பத்தி தான் பேசுறாங்க.
என்ன பத்தியா?
ரொம்ப நன்றி அம்மாச்சாரியாரே. நீங்க சொன்ன அறிவுரையை நான் கண்டிப்பா கடைபிடிக்கிறேன்.
ஒன்று சேர்க்கணும், ஒன்று சேர்க்கணும்.
குருதேவா, இப்போ உங்களோட முறைதான். உங்க செயல் திட்டத்தை செயல்படுத்துங்க.
கண்டிப்பா பயன்படுத்துறேன். பாவி, விரோதியே, துரோகி.
சுவாமி, நீங்க யார திட்டிக்கிட்டு இருக்கீங்க?
அந்த அம்மாச்சாரியார தான்.
அப்படியா? ஆனா எதுக்காக?
பின்னென்ன, அவங்க வாமாச்சாரியாரோட புகழ நாசமாக்குறாங்க. அந்த அம்மாச்சாரி இருக்காங்களே, வாமாச்சாரியார் மத்தவங்களுக்கு சொன்ன அறிவுரைகளை தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இது அசாத்தியம் சுவாமி.
அசாத்தியம் சாத்தியமாக்கிட்டு இருக்கு. உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த அம்மாச்சாரியார் மகாராணி திருமலாம்பாவை பாக்கறதுக்காக அரண்மனைக்கு போயிருந்தாங்க.
திருமலாம்பா?
இப்படியே போய்கிட்டு இருந்தா அந்த வாமாச்சாரியாரோட புகழ் போயிடும்.
விஜயநகர சாம்ராஜ்யத்துல வாமாச்சாரியாரோட மகத்துவம் குறைஞ்சு போயிடும். இந்த அம்மாச்சாரியாருங்கிற விரோதிக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும்னா நிச்சயம் ஏதாவது ஒன்ன யோசிச்சே ஆகணும். நீ என்ன பண்ண போற?
இதுல எது பண்றதா இருந்தாலும் குருமாதா வாமாச்சாரியார் தான் பண்ணியாகணும். முதல்ல அதிகாலையில எழுந்திருச்சு மகாராணி சின்னாதேவியை சந்திச்சாகணும்.
பாத்தீங்களா குருமாதா, படத்துல ஒரே ஒரு அன்னப்பறவை தான் இருக்கு. இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு அன்னப்பறவை காணாம போனதுல இருந்து மகாராஜா இந்த அறைக்கே வரமாட்டேங்கிறாரு. அவரு திருமலாம்பா அறையிலேயே இருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் குருமாதா?
இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியும்.
எப்படி
மகாராணி திருமலாம்பா அம்மாச்சாரியார சந்திச்சிருக்காங்க. மகாராஜாவை ஈர்க்கிறதுக்காக அவங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அன்னப்பறவை பறந்து போயிடுச்சு.
பறந்து போயிடுச்சா? ஆனா குருமாதா, ஓவியமா வரைஞ்ச பறவை எப்படி பறக்கும்?
அப்படின்னா நீங்களே சொல்லுங்க மகாராணி, அது எங்க போயிருக்கும்? ஓவியத்துல ஒரு அன்னப்பறவை தானே இருக்கு. அன்னப்பறவையோட ஜோடி பிரிஞ்சதுன்னா அது பெரிய அபசகுணம். மகாராணி, நீங்க மறுபடியும் ஒரு ஜோடி அன்னப்பறவையோட படத்தை மாட்டுங்க. அதோட இந்த முறை அத கூண்டுக்குள்ள வைங்க. அப்போதான் அது மறுபடியும் பறந்து போகாது. அதுக்கு பிறகு மகாராஜா உங்க அறைக்கு மட்டும்தான் வருவாரு.
அன்ன பறவைகளை பறக்க விடுங்க. ஆகாயத்துல சுதந்திரமா பறந்துட்டு இருக்கிற பறவைங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்தை நல்லா நாலாபுறமும் பரப்பி விடும். அந்த பறந்துட்டு இருக்கிற அன்னப்பறவையோட படத்தை உங்களோட அறைக்குள்ள வச்சுக்கோங்க. மகாராஜா உங்க பக்கமா ஈர்த்துட்டு வரப்படுவாரு.
உங்க ஆணை.
இப்போ ஒருத்தரோட ஒருத்தர் நேரடியா மோத வேண்டிய நேரம் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். நான் இப்போ உடனடியா அம்மாச்சாரியார சந்திச்சே ஆகணும்.
இன்னைக்கு ரெண்டு பிரச்சனை ஒன்னா சேர்ந்து பிரச்சனை பண்ண போகுது. அம்மா காளி, நீதாம்மா உதவி பண்ணணும்.
மகாராணி திருமலாம்பா, என்னோட அன்னப்பறவை எங்க?
என்ன கேட்டா எப்படி? தோட்டத்துல எங்கேயாவது பறந்துட்டு இருக்கோம்.
எனக்கு நல்லா தெரியும், என்னோட அன்னப்பறவை உன்கிட்ட தான் இருக்கு.
எனக்கு எதுக்கு உங்களோட அன்னப்பறவை? எனக்குன்னு என்னோட சொந்த அன்னப்பறவை சுதந்திரமா பறந்துட்டு இருக்கு.
அது உன்னோடது இல்ல, என்னோட அன்னப்பறவை. அத கூண்டுல இருந்து எடுத்து பறக்க விட்டுருக்க.
மகாராஜா, எந்த அன்னப்பறவைக்காக அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு தெரியுமா? அந்த அன்னப்பறவை நீங்க தான்.
மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும். எது எப்படியோ என்னுடைய ரெண்டு மகாராணிகளும் இப்படி விவாதிக்கும் போது எவ்வளோ அழகா இருக்காங்க.
அது உண்மைதான். இருந்தாலும் இந்த வாமாச்சாரியாரும் அந்த அம்மாச்சாரியாரும் எப்ப சண்டை ஆரம்பிப்பாங்க?
மகாராணி சின்னாதேவி, நீங்க உங்க அறையில முத்துமாலையோட படத்தை மாட்டிருக்கீங்க.
உண்மைதான்.
அன்னப்பறவை முத்துக்களை தேடி உங்க அறைக்கு தான் கண்டிப்பா வரும்.
முத்துக்களோட யோசனை எங்களோடது, அதாவது அம்மாவோடது. இல்ல இல்ல, அம்மா சாரியாரோடது.
ஆனா நான் பயன்படுத்திக்கிட்டேன். அம்மாச்சாரியார் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் நான் சொன்ன யோசனைய பாராட்டலையா?
நான் வெறும் என்னுடைய எஜமானருக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆனா உங்க உதவி ஏன் எஜமானருக்கு பாதகமா முடியுதே.
எடுத்துக்கோங்க.
எதை எடுத்துக்கணும்?
வேற ஏதாவது யோசனையை எடுத்துக்கோங்க. அம்மாச்சாரியாரோட யோசனையை பயன்படுத்தாதீங்க. உங்க எஜமானருக்கு பாதிப்பு வந்தா அது எங்களோட பிரச்சனை இல்ல.
அம்மாச்சாரியாரே, இதுக்கு மேலதான் உங்களுக்கு உண்மையான பிரச்சனை ஆரம்பிக்கவே போகுது. நீங்க என்னுடைய பாதையில நிறைய தடங்கல்களை ஏற்படுத்திட்டீங்க.
நீங்க தான் பெரிய வாஸ்து நிபுணர்னு சொல்லிக்கிறீங்களே, உங்ககிட்ட இந்த தடைகளுக்கான தீர்வு எதுவுமே இல்லையா?
சில தீர்வுகள் என்னுடைய இந்த ஆயுதமே சொல்லும்.
எடுத்துக்கோங்க. அம்மா, நீங்க இந்த தடையை எடுத்துக்கோங்க. எடுத்து அவங்களுக்கு நல்ல பதில சொல்லுங்க.
பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம்.
ஒன்று சேர்க்கணும், ஒன்று சேர்க்கணும்.
நிலைமை மோசமாகிட்டு இருக்குமா, பார்த்து பத்திரம்.
என்னுடைய இந்த ஆயுதமே சொல்லும் யாருக்கு எந்த அளவுக்கு வாஸ்து ஞானம் இருக்குன்னு.
என்னோட தடியும் உன்னோட சவாலை ஏத்துக்க தயாராதான் இருக்கு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, அவங்கள தடுத்து நிறுத்து. இங்க ஒரு பெரிய யுத்தமே ஆரம்பிச்சிரும் போல இருக்கே.
ஐயோ,
இருங்க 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 இருங்க.
அம்மா அம்மா,
வேண்டாம் வேண்டாம், சொன்னா கேளுங்க. வேண்டாம், அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
மதிப்பிற்குரிய வாமாச்சாரியரே, அம்மாச்சாரியாரே, இந்த ஆயுதங்களால கண்டிப்பா உங்க பிரச்சனை ஒரு தீர்வுக்கு வந்துடாது.
அம்மாச்சாரியாரே அமைதியா இருங்க, வாமாச்சாரியாரே அமைதியா இருங்க. நிச்சயம் நம்மளால இதுக்கு ஒரு தீர்வை காண முடியும். நீங்க ரெண்டு பேரும் விவாதம் பண்ண தயாரா இருங்க. உங்க ரெண்டு பேர்ல யாரு விவாதத்துல வெற்றி பெறீங்களோ அவங்களே வாஸ்து சாஸ்திரத்துல மகா ஞானின்னு ஒத்துக்கிறோம்.
ஆனா வாஸ்துக்களை விவாதிக்கணும்னா அவங்களுக்கு அதுக்கான ஞானம் இருக்கணுமே. யாருக்கு ஞானம் இல்லையோ அவங்களோட போட்டி போட்டு பயன் இல்லை.
இவங்களும் உங்களோட விவாதம் பண்ணி நேரத்தை வீணடிக்க விரும்பல.
அம்மா அம்மா, என்னம்மா இப்படி பண்ணி வச்சிருக்க? நீ நியாயமா விவாதம் பண்ணலன்னா அப்புறம் இதுல இருந்து பயந்து ஓடி போயிட்டேன்னு நினைப்பாங்க. இங்க நீதானே பெரும் ஞானி. அப்போ வெற்றி உனக்கு தான் கிடைக்கும்.
இது பாருங்க குரு வாமாச்சாரியாரே, நிச்சயமா இதுல நீங்க தான் வெற்றி பெறணும். நீங்க மத்த விஷயங்களை பத்தி யோசிக்காதீங்க, சரியா? விவாதம் பண்ணுவாங்க, கண்டிப்பா விவாதம் பண்ணுவாங்க.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் வணக்கம். உங்களை மாதிரி ரெண்டு மகா ஞானிகளும் இந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மகாராஜா, இங்க என்ன நடக்குதுன்னா வாமாச்சாரியாரும் அம்மாச்சாரியாரும் விவாதம் பண்றதுக்கு தயாராயிட்டாங்க. நாங்க இவங்களை சமாதானம் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் வன்முறைங்கிறது சரியான தீர்வா இருக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
அது என்னவோ சரிதான் குருதேவா. ஆனா இவங்களோட விவாதம் எதை பத்தி?
அது ரொம்ப சின்ன விஷயம்தான். இவங்கள யாரு சிறந்த வாஸ்து நிபுணருங்கிறத இவங்க முடிவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
மகாராஜா, சின்ன மகாராணி கூட வந்த அம்மாச்சாரியார் குருமாத வாமாச்சாரியாரோட யோசனையை தப்பு சொல்றாங்க.
மகாராஜா, இந்த அம்மாச்சாரியாரோட யோசனையை தான் இந்த வாமாச்சாரியார் குறை சொல்றாங்க.
மகாராஜா, எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம ஒரு சாஸ்திர விவாதம் வச்சுக்கிட்டோம்னா சரியா இருக்கும்.
ரொம்ப சரியா சொல்லியிருக்க பண்டிதனே ராமகிருஷ்ணா. ஒரு விவாதத்துக்கு தீர்வு கொண்டு வரணும்னா அதை ஒழுங்கான முறையில தான் நாம கொண்டு வர முடியும்.
ஆமா.
ஒருவேளை இதுதான் விஷயம்னா நான் இந்த போட்டிக்கு முழுசா தயாரா இருக்கேன்.
அப்போ அம்மாச்சாரியாரும் இந்த போட்டிக்கு முழுசா தயாராயிட்டாங்க.
சரி, இதுக்கான முடிவை நாம ராஜசபையில எல்லாருக்கும் முன்னாடி வச்சு எடுப்போம். வாமாச்சாரியார் அவர்களே, அம்மாச்சாரியாரே, நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் ராஜ தர்பாருக்கு வந்து உங்களுடைய வாஸ்து ஞானத்தை எல்லார் முன்னாடியும் வெளிப்படுத்துங்க. உங்க ரெண்டு பேர்ல யாரு மிகப்பெரிய ஞானின்னு அப்ப முடிவெடுத்துக்கலாம்.
மகாராஜா, நம்ம திட்டத்தோட ரெண்டாவது கட்டத்தை வெற்றிகரமா முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இப்ப மூணாவது கட்டத்துக்கு முன்னேற போறோம்.
அது என்ன மூணாவது கட்டம் ராமகிருஷ்ணா?
நான் வாமாச்சாரியாருக்கும் அம்மாச்சாரியாருக்கும் விவாதத்துல உதவி செய்ய போறேன். அதாவது நானே எழுதின என்னோட கற்பனையால உருவான சில வாஸ்து சாஸ்திரங்களை அவங்க முன்னாடி கொண்டு வந்து வைக்க போறேன். அப்போ அவங்க ஏதாவது ஒரு இடத்துல தடுமாறலாம் இல்லையா? அந்த நேரத்துல நாம அவங்கள மடக்கிடலாம்.
என்ன கற்பனையான வாஸ்துவா? நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியவே இல்லையே.
ஆச்சாரியாரே, இதுல எல்லாமே தெளிவா எழுதியிருக்கு, நீங்க படிங்க. மகாராஜா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நாம நேரடியா போர்க்களத்திலேயே சந்திக்கலாம்.
வெற்றி நிச்சயம்.
சிவ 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 சிவ. புரிஞ்சிடுச்சு. இந்த பக்தனுக்கு எல்லாமே தெளிவா புரிஞ்சிடுச்சு. இறைவா,
சுவாமி,
புரிஞ்சிடுச்சு புரிஞ்சிடுச்சு.
சுவாமி, சுவாமி,
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
இன்னைக்கு அந்த சிவபெருமான் எனக்கு தரிசனம் கொடுத்தாரு.
சுவாமி, அவர் உங்களுக்கு தரிசனம் கொடுக்கறது வழக்கம் தானே? நீங்க தான் அவருடைய பரம பக்தராச்சே.
ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான காரணத்துக்காக தரிசனம் கொடுத்தாரு.
அது என்ன காரணம்?
பிரபு எனக்கு சிறப்பு வாஸ்து ஞானத்தை கொடுத்தாரு.
மறுபடியுமா?
அம்மா, மறுபடியும் அப்பா என் கனவுல வந்தாரு. வந்து என்ன சொன்னார் தெரியுமா? அந்த போலி வாஸ்து நிபுணர் வாமாச்சாரியார் இந்த ஊருக்குள்ளேயே இருக்க கூடாதான். அதனால எனக்கு இன்னொரு புத்தகத்தோட தகவலை கொடுத்திருக்காரு. இதுல வாஸ்து சம்பந்தப்பட்ட சிறந்த ஞானம் இருக்கு. இதை நாம நாளைக்கு அந்த பேராசை பிடிச்ச வாமாச்சாரியாருக்கு எதிராக பயன்படுத்தி அவங்களுக்கு பாடம் கத்துக் கொடுப்போம். இத படிச்சதுக்கு அப்புறம் நீ இந்த உலகத்திலே தலை சிறந்த வாஸ்து நிபுணர் ஆயிடுவ.
சுவாமி, நீங்க தான் ராஜ புரோகிதராச்சே. நீங்க எதுக்காக வாஸ்து நிபுணராகணும்னு ஆசைப்படுறீங்க?
முட்டாள்.
முட்டாளா?
நான் ஒன்னும் முட்டாள் இல்ல. இந்த ராஜ புரோகிதர் பதவியை விட்டுட்டு வாஸ்து சாஸ்திர நிபுணர் ஆயிடுறேன். அந்த ஞானத்தை பிரபு உனக்காக தான் கொடுத்திருக்காரு.
எனக்கு அதெல்லாம் தேவையில்லை சுவாமி. நான் குடும்பம் நடத்துறவன். நீங்க தான் எனக்கு எல்லாத்த விட முக்கியம் சுவாமி. சுவாமி,
அம்மா, அம்மா, அதிகப்படியான ஞானம் கிடைக்கிறதுல அப்படி என்னம்மா தப்பு இருக்கு?
அம்மாச்சாரியாருக்கு இப்ப இருக்கிற ஞானமே அந்த வாமாச்சாரியார தோக்கடிக்க போதுமானது.
நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஞானம் இருக்கே, இது வாமாச்சாரியாருக்கு கொடுக்கப்பட்டது. அப்பதான் விவாத மேடையில அம்மாச்சாரியார நீ தோக்கடிக்கலாம்.
சரிதான் பிரபு. ஆனா நீங்க உங்களோட அந்த ஞானத்தை வாமாச்சாரியாருக்கே கொடுத்துருங்க. நான் தான் உங்களோட தர்ம பத்னியாச்சே.
அம்மா, நல்ல குழந்தைல கேளுமா. அப்பா உனக்கு உதவி பண்ணதானே நினைக்கிறாரு. இந்த புத்தகத்தை படிமா.
சரி, எடுத்துக்கோங்க.
பாத்தியா, இப்ப சாரதாவே சொல்லிட்டா, புஸ்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிமா.
இல்ல, புத்தகத்தை எடுத்துட்டு போய் நல்லா தூங்குங்கன்னு சொல்ல வந்தேன். அம்மாச்சாரியார் நல்லா ஓய்வு எடுக்கட்டும். அவங்களுக்கு நாளைக்கு நிறைய வேலை இருக்குல்ல.
சாரதா,
நாளைக்கு குருமாதா வாமாச்சாரியாருக்கு நிறைய வேலை இருக்கு. உங்களோட பேசுறதுக்கு கூட நேரமே இருக்காது.
நல்லதுதான். ஆனா என்னோட ஒரு தகவலை நீ அவங்க கிட்ட சேர்க்க முடியுமா?
சொல்லுங்க சுவாமி.
அவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்லு. போட்டி நடக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட பேச சொல்லு. நான் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
ஆகட்டும் சுவாமி, நான் நிச்சயமா தகவலை சொல்லிடுறேன்.
ஆ
ஆனா குருமாதாவுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லைங்கிறத நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன்.
என்ன? ஆனா உன்னுடைய திட்டமெல்லாம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு என்கிட்ட சொன்ன?
சொன்ன மகாராஜா சொன்ன. ஆனா இப்ப நிலைமை அப்படி இல்லையே. என்ன ஆக போகுதோ தெரியல. இனி எல்லாம் அந்த காளி மாதா கிட்ட தான் இருக்கு.
ஆ.
அன்பு மக்களே, உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு இந்த அரசவையில ஒரு மிகப்பெரிய போட்டி நடக்க போகுது. ரெண்டு மிகப்பெரிய வாஸ்து நிபுணர்களுக்கு இடையில விவாதம் நடக்க போகுது. அதனால இப்போ நான் குரு வாமாச்சாரியார சபைக்கு வரும்படி அழைப்பு விடுக்கிறேன்.
பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். இந்த அண்ட சராசரத்தையும் பிரித்து திரும்பவும் சிறந்ததாக மாற்றிடும் பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம், பிளவுதான் முக்கியம். வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
அம்மாச்சாரியாருக்கு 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 அம்மாச்சாரியாருக்கு
வாழ்க! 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 வாழ்க!
மகாராஜாக்கு அம்மாச்சாரியாருடைய பணிவான வணக்கங்கள்.
வாங்க, வணக்கம்.
ஒருவேளை மகாராஜாவோட உத்தரவு இல்லாம இருந்திருந்தா நான் இந்த விவாதத்துக்கு வந்திருக்கவே மாட்டேன்.
உன் கூட நான் விவாதம் பண்றதுக்காக வரல. நான் வந்திருக்கிறது அவங்களோட போட்டி போட.
வார்த்தைகள் தான் என்னோடது, ஆனா செய்கை காட்டுறது இவங்க தானே. நீங்க தோல்வி அடைய தயாரா இருந்துக்கோங்க.
என்னை யாராலையும் தோக்கடிக்க முடியாது. நான் வாஸ்து சாஸ்திரத்தோட மகா ஞானி.
அத நீங்க முதல்ல நிரூபிக்கணும் இல்லையா?
டேய், உனக்கு எவ்வளவு தைரியம்டா!
துஷ்ட பாலகனே.
சூரியனுக்கு தன்னுடைய ஒளியை நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
மகாராஜா, விவாதத்தை ஆரம்பிக்கிறதுக்கான அனுமதியை தர வேண்டிக்கிறேன்.
அனுமதி அளிக்கிறேன்.
அம்மாச்சாரியாரே, ஒரு சுலபமான கேள்வியிலிருந்து போட்டி ஆரம்பிக்கலாம். வாஸ்து சாஸ்திரத்துல எத்தனை திசைகள் இருக்கு? நான் கேள்வியை கேட்டது அம்மாச்சாரியார் கிட்ட.
12 திசைகள் இருக்கும்.
மகாராஜா, இதுதான் இவங்களுடைய வாஸ்து ஞானம். அம்மாச்சாரியாரே, 12 இல்ல 10 திசைகள் தான் இருக்கு.
அம்மாச்சாரியார் 12 திசைகள் இருக்கும்னு சொன்னா 12 திசைகள் தான் இருக்கணும்.
8 திசைகள் தான் இருக்குன்னு எல்லா புத்தகங்களையும் எழுதப்பட்டிருக்கு. ஆனா என்ன போல மகா ஞானிக்கு 2 அதிகமா தான் தெரியும். உங்களுக்கு வேற எந்த 2 தெரியுது?
8 திசைகளை தவிர ஆகாயம், அப்புறம் பாதாளம். இதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச ஞானம். ஆனா என்ன மாதிரி மகா ஞானிகளுக்கு இன்னும் 2 திசைகள் தெரியும்.
11ஆம் திசை ஜாதகம், பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடியது. 12ஆம் திசை வாஸ்து சாஸ்திரம், அந்த பிரச்சனைகளை சரி பண்றது. என்ன மாதிரி உன்னதமான வாஸ்து நிபுணருக்கு தன்னையும் ஜாதகங்களையும் திசைகளை கருத முடியும்.
சிறந்த பதில் இது, சிறந்த பதில், சிறந்த பதில், சிறந்த பதில், இது மிக சிறந்த பதில், சிறந்த பதில், சிறந்த பதில், சிறந்த பதில், அப்படியே
சிறந்த பதில்.
உங்களால ஜாதகத்துக்கும் வாஸ்து சாஸ்திரத்துக்கும் இருக்கிற வித்தியாசங்களை சொல்ல முடியுமா? ஒருவேளை அவங்க அப்படி வித்தியாசங்களை சொல்லிட்டாங்கன்னா அவங்களோட கணிப்பு பூஜ்ஜியமா தான் இருக்கும். 10 திசைகளும் இந்த ஜாதகமும் வாஸ்து சாஸ்திரமும் இல்லைன்னா அது மறைஞ்ச மாதிரி.
அற்புதம், பிரமாதமான கருத்து குருமாதா அம்மாச்சாரியாரே.
ஒருவேளை மகாராஜா அனுமதி கொடுத்தா நான் வாஸ்துவோட நேரடி சாட்சியை காட்ட விரும்புறேன்.
நிச்சயமா அனுமதி அளிக்கிறேன்.
மகாமந்திரி திம்மரசு அவர்களே, உங்க உடைவாளை வெளியில எடுங்க.
என்ன?
வாளை வெளியில எடுங்க.
மந்திரியாரே.
மகாராஜா,
உங்க ஆசைதான் என்ன? நான் வாழ்க்கை பூரா இப்படியே திரும்பி உட்கார்ந்துகிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல மகாராஜா, நிச்சயமா இல்ல.
அப்ப அந்த வாளை எடுத்து கொடுங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த வாளை திருப்பி வைங்க.
என்ன?
இப்போ நீங்க எப்படி உணர்றீங்க?
ஒண்ணும் இல்லையே.
அம்மா, ஒருவேளை நேத்து ராத்திரி நீ என் பேச்ச கேட்டிருந்தீனா இப்ப இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? இப்ப என்ன நடக்க போதோ?